ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு குச்சிட்டப்பா நான் அங்கே ஃப்ரெண்டீனியா இன்றைக்கி நம்ம மேக்ஸில் நம்பர்ஸ் படிக்கப் போகிறோம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினான்கு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது நம்பர்ஸை இங்கிலீஷ் வேர்ட்ஸில் படிக்கலாம் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் டென் லெவன் டுவெல் தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் எயிட்டீன் 19 20 1, 1 umbrella 2 two roses 3 three balls 4 four apple 5 five ice creams 6 six mangoes 7 seven butterfly 8 eight spoons 9 nine candles 10 10 pencils